வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா ஸ்ரீல். முதலில் தலைப்பு செய்திகள். ரத்து செய்யப்படும் விடுமுறை கொடுப்பனவு ஜனாதிபதியை நாடும் முக்கிய தரப்பு. ஓய்வூதிய கொடுப்பனவு தொடர்பாக அமைச்சர் வெளியிட்ட தகவல். பல்வேறு பொருட்களின் விலை பட்டியலில் பாரிய பிரச்சினைகள் சம்பிக்க ரணவக்க. சீனாவில் வேகமாக பரவும் புதிய வைரஸ். இனி விரிவான செய்திகள். விடுமுறை கொடுப்பனவை ரத்து செய்யும் முடிவை மாற்றுமாறு ஜனாதிபதியை சந்தித்து கோரிக்கை விடுக்க நாடாளுமன்ற ஊழியர்கள் தயாராகி வருகின்றதாக கூறப்படுகிறது. ஜனாதிபதி அடுத்த வாரம் நாடாளுமன்றத்திற்கு விஜயம் செய்ய உள்ளமையினால் அப்போது இந்த கோரிக்கையை முன்வைக்க எதிர்பார்த்துள்ளதாக ஊழியர்கள் தெரிவிக்கின்றனர். பொருளாதார நெருக்கடிகளை கருத்தில் கொண்டு நாடாளுமன்ற ஊழியர்களின் விடுமுறை கொடுப்பனவை ரத்து செய்ய அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. அத்துடன் நாடாளுமன்ற ஊழியர்களுக்கு மாத்திரம் இந்த கொடுப்பனவு வழங்கப்படுமாயின் அரசு சேவையில் பிரச்சினைக்குரிய நிலைமை ஏற்படும் என பொருளாதார நிபுணர்கள் அரசாங்கத்திற்கு சுட்டிக்காட்டியுள்ளனர். இந்த விடுமுறை கொடுப்பனவு நீண்ட காலமாக நாடாளுமன்ற ஊழியர்களுக்கு வழங்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் விடுமுறை கொடுப்பனவு ரத்து செய்யப்பட்டால் நாடாளுமன்ற ஊழியர்கள் மத்தியில் பெரும் கொந்தளிப்பு ஏற்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஓய்வூதிய நிலுவை மற்றும் பணிக்கொடையாக சுமார் முப்பது பில்லியன் ரூபாய் இன்னும் செலுத்தப்படாமல் இருப்பதாக பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி மன்றங்கள் அமைச்சர் சந்தன அபேரத்ன தெரிவித்துள்ளார். இதனால் சுமார் ஆறு லட்சம் ஓய்வூதியதாரர்கள் பெரும் சிரமங்களை எதிர்நோக்கியுள்ளதாக அமைச்சர் பேராசிரியர் சந்தன அபேரத்ன குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி இரண்டில் முதல் சில ஓய்வூதிய நிலுவைத் தொகைகள் நிலுவையில் உள்ளன என்று அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அத்துடன் நிலுவையில் உள்ள ஓய்வூதிய நிலுவை மற்றும் பணிக்கொடையை துரிதமாக வழங்குவதற்கு திட்டங்கள் வகுக்கப்பட்டு வருவதாக பேராசிரியர் அபேரத்ன குறிப்பிட்டுள்ளார். மேலும் குறித்த விடயம் தொடர்பாக நிதி அமைச்சருடன் கலந்துரையாட திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான ஓய்வூதியம் வழங்கப்படும் திகதிகள் அறிவிக்கப்பட்டுள்ளன. அதன் அடிப்படையில் ஜனவரி, பிப்ரவரி, March, September, October, November, December மாதங்களில் பத்தாம் திகதி ஓய்வூதியம் வழங்கப்பட உள்ளது. அத்தோடு ஏப்ரல், மே, ஜூன் மற்றும் ஜூலை மாதங்களில் ஓய்வூதியம் ஒன்பதாம் திகதி வழங்கப்பட உள்ளது. இதேவேளை ஆகஸ்ட் மாதம் மாத்திரம் ஏழாம் திகதி ஓய்வூதிய கொடுப்பனவுகள் வழங்கப்படும் என சுற்றறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
அத்தியாவசிய உணவுப் பொருட்கள் உட்பட பல்வேறு பொருட்களின் விற்பனை விலையில் பாரிய பிரச்சினைகள் காணப்படுவதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் பாட்டாளி சம்பிக்க ரணவக்க தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கருத்துரைக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். அரிசி, பருப்பு, வெள்ளைப்பூடு, உருளைக்கிழங்கு, உப்பு, தேங்காய் எண்ணெய் உள்ளிட்ட அறுபத்தி மூன்று அத்தியாவசிய உணவுப் பொருட்களின் இறக்குமதியின் போது இதுவரை கடைபிடிக்கப்பட்டு வந்த விசேட பண்டை வரி கடந்த முப்பத்தி ஓராம் தேதியுடன் முடிவடைகிறது. எனினும் குறித்த வரிகளை தொடர்வதற்கு அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. இது தொடர்பான வர்த்தமானி அறிவித்தல் தற்போது வெளியிடப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் இந்த தீர்மானத்தின் மூலம் நுகர்வோரை பாதிக்கும் வகையில் பொருட்களின் விலை அதிகரிப்பு ஏற்படாது என நிதியமைச்சு தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் பாட்டாளி சம்பிக்க ரணவக்க அத்தியாவசிய உணவுப் பொருட்கள் உட்பட பல்வேறு பொருட்களின் விற்பனை விலையில் பாரிய பிரச்சினைகள் காணப்படுவதாக குறிப்பிட்டுள்ளார். எமக்கு கிடைத்த தரவுகளின் அடிப்படையில் ஒரு கிலோ கிராம் காய்ந்த மிளகாய் ஐநூற்றி பதிமூன்று ரூபாவிற்கும் இறக்குமதி செய்யப்படுகிறது. நூறு ரூபாய் வரி அடங்கலாக அறுநூற்றி பதினாறு ரூபாவிற்கு விற்பனை செய்யப்பட வேண்டிய நிலையில் சதொச ஊடாக எண்ணூற்றி நாற்பத்தி ஐந்து ரூபாவிற்கு விற்பனை செய்யப்படுகிறது. எனவே இந்த விடயம் தொடர்பில் வர்த்தக அமைச்சர் தெளிவுபடுத்த வேண்டும். அத்துடன் ஐநூற்றி பதினாறு ரூபாவிற்கு விற்பனை செய்யப்பட வேண்டிய காய்ந்த மிளகாயை நீங்கள் எவ்வளவு தொகைக்கு கொள்வனவு செய்கிறீர்கள் என்பது தொடர்பில் பொதுமக்கள் சிந்திக்க வேண்டும். ஐநூற்றி பதிமூன்று ரூபாவிற்கு இறக்குமதி செய்யப்படும் ஒரு கிலோ நெத்தலி நூறு ரூபாய் வரி அடங்கலாக அறுநூற்றி இருபத்தி ஒரு ரூபாவிற்கு விற்பனை செய்யப்பட வேண்டும். ஆனால் நெத்தலி கிலோகிராம் ஒன்று தொள்ளாயிரத்தி அறுபது ரூபாவிற்கு விற்பனை செய்யப்படுகிறது. நூற்றி நாற்பத்தி ஆறு ரூபாவிற்கு இறக்குமதி செய்யப்படும் ஒரு கிலோகிராம் வெள்ளை அரிசி இருநூற்றி பதினோரு ரூபாவிற்கு விற்பனை செய்யப்பட வேண்டும். பருப்பு இருநூற்றி இருபத்தி ஏழு ரூபாவிற்கு இறக்குமதி செய்யப்படுகிறது. அதற்கான வரி இருபத்தி ஐந்து சதம். ஆனால் என்ன நடக்கிறது? இவை அனைத்துக்குமான விலைப்பட்டியலில் தவறு காணப்படுகிறது. ஆகவே அரசாங்கத்தினால் இந்த நிலைமையினை நிவர்த்தி செய்ய முடியாவிடின் நாட்டை ஆட்சி செய்ய முடியாத நிலைமை ஏற்படும் என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் பாட்டாளி சம்பிக்க ரணவக்க தெரிவித்துள்ளார். இனி வெளிநாட்டு செய்திகள். சீனாவில் மீண்டும் புதிய வகை வைரஸ் பரவி வரும் நிலையில் அந்நாட்டு மக்கள் பாதிப்புக்கு உள்ளாகியுள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. கோவிட் பத்தொன்பது தொற்றின் அறிகுறிகளைப் போலவே இந்த நோயின் அறிகுறிகளும் இருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் சீனாவில் இருந்து பரவிய கோவிட் பத்தொன்பது வைரஸ் உலக நாடுகளை பெரிதும் பாதித்திருந்தது. இந்த நிலையில் சீனாவில் மீண்டும் புதிய வைரஸ் பரவி மக்களை பாதிப்புக்குள்ளாக்கி இருக்கிறது. குறிப்பாக பதினாலு வயதுக்குட்பட்டவர்கள் அதிகளவில் இந்த வைரஸால் பாதிக்கப்பட்டுள்ளனர். இருமல், காய்ச்சல், மூக்கடைப்பு மற்றும் மூச்சு திணறல் ஆகிய இதன் அறிகுறிகள் என்று சொல்லப்படுகிறது. இந்த வைரஸால் பாதிக்கப்பட்டவர்கள் சீனாவின் பல மருத்துவமனைகளில் நிரம்பியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளன.
இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை காலை எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.